வருகிற ஜனவரி மூணு நாலு ஐந்து தேதிகளிலே விழுப்புரத்திலே கூட இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநாட்டு பிரதிநிதிகளே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். கட்சி உறுப்பினர் என்ற முறையில் எனது தாழ்மையான வேண்டுகோள். இந்த மகாநாடு தமிழக அரசியலை, அதன் எதிர்காலத்தை இடதுசாரி பக்கம் நோக்கி திருப்பக்கூடிய ஒரு மாநாடாக அமைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம்முடைய கடந்த கால கட்சி தீர்மானங்களை நாம் பரிசீலித்தால் ரெண்டு பலவீனங்களை அவைகள் சுட்டி காட்டுகின்றன. ஒன்று, நம்முடைய தீர்மானத்தில் சொல்படி நாம் செயல்பட முடியாமல் போவதற்கு அடிப்படை காரணம் நாடாளுமன்ற சந்தர்ப்பவாத அணுகுமுறை. ரெண்டு, ஜனநாயக மத்தியத்துவ கோட்பாட்டை சரியாக புரிந்து கொள்ளாமல் அதிகார வர்க்க பார்வையோடு நடப்பதால் ஏற்படக்கூடிய பலகீனம். கட்சி பலகீனம் அடைந்து விட்டது என்பதை யாரும் மறுக்க முடியாது. கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஆறு இடங்களிலே போட்டியிட்டு ரெண்டு இடத்தில வெற்றி பெற முடிந்தது என்பது அதிர்ச்சிக்கும் கட்சியினுடைய தலைமையிலிருந்து கடைசி உறுப்பினர் வரை மிக கவலையோடும் அக்கறையோடும் கட்சியை பாதுகாப்பது எப்படி என்ற உணர்வோடு செயல்பட வேண்டிய ஒரு அதிர்ச்சி செய்தியாகும். அதற்கு ஆயிரம் காரணங்கள் கூறலாம். ஆனால் திரும்ப திரும்ப கட்சியினுடைய தீர்மானங்கள் கூறுவதைப் போல நம்முடைய நாடாளுமன்ற சந்தர்ப்பவாத அரசியலே நம்மை தாழ்த்திவிட்டது. எனவே இந்த மாநாடு நாடாளுமன்ற சந்தர்ப்பவாத அரசியலுக்கு எதிராக கட்சி உறுதியாக நிற்கும் என்று ஒரு விவாதத்தை உருவாக்கி நடைமுறை உருவாக்குவது அவசியம் என்று நான் விரும்புகிறேன். நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அந்த விவாதம் இங்கே நடைபெற வேண்டும். ரெண்டு, அடையாள அரசியல் என்று பொதுவாக பேசுவதில் எந்த அர்த்தமும் கிடையாது. அடையாள அரசியல் என்பதுக்கு ஒரு வர்க்க பார்வை உண்டு. சுரண்டும் வர்க்கத்தினுடைய அடையாளமாக அது அமைகிறது பல நேரங்களிலே. மதம், மொழி, இனம், சாதி என்பனவையெல்லாம் அடையாள அரசியல் தான். இந்த அடையாள அரசியல் அனைத்தும் மக்களை பழகுபடுத்துகிறது, உழைக்கும் மக்களை பழகுபடுத்துகிறது. நாட்டு விடுதலை என்ற அடையாள அரசியல் மக்களை ஒன்றுபடுத்துகிறது. எனவே இந்த அடையாள அரசியலை பற்றி தெளிவான பார்வை நமக்கு தேவை. இன்று நாம் அந்த அடையாள அரசியலுக்கு எதிராக நம்முடைய தத்துவார்த்த சர்ச்சை எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இளைஞர்களை கட்சிக்குள் கொண்டு வருவதில் நம்முடைய அணுகுமுறை, நம்முடைய பயிற்சி வைக்கும் முறை, நம்முடைய கட்சி பிரச்சார முறை எல்லாம் பலன் தரவில்லை என்பதை புரிந்து கொண்டு புதிய சூழலில் புதிய நிலைமைக்கு ஏற்ப நம்முடைய பயிற்சிக்கான பாடத்திட்டங்களை வகுக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகமய சூழலில், சந்தமய சூழலில் முன்னை விட அதிக வாய்ப்புகள் உலக அரசியலையும் உள்நாட்டு அரசியலிலும் வர்க்க போராட்டங்களை தீவிரமடையக்கூடிய எல்லா இடங்களிலும் கலாச்சார முறையிலிருந்து அரசியலிலிருந்து சமூக உறவு வரை ஒரு ஒரு போராட்டங்கள் நடக்கக்கூடிய கொதிகலனாக இந்த உலகம் அமைந்திருக்கிறது. பிற்போக்கு சக்திகளுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எவ்வாறு நாம் பயன்படுத்துவது? இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய முரண்பாடுகளை இராணுவ கூட்டுக்களுக்கு எதிராக மக்கள் போரிடுகிறார்கள். உள்நாட்டிலே ஜனநாயகத்துக்காக மக்கள் போராடுகிறார்கள். இவை இவர்களுடைய இந்த போராட்ட உணர்வை, மக்களுடைய ஒற்றுமையை நாம் செல்வதற்கு ஒரே வழிதான் உண்டு. அது நம்முடைய கட்சி திட்டம் சொல்லக்கூடிய மக்கள் ஜனநாயக முன் அணி, மக்கள் ஜனநாயக அணி, அது வர்க்க சேர்மானத்தின் அணி. எனவே இந்த மகாநாடு என்ன செய்ய வேண்டும் என்றால், வரக்கூடிய காலங்களிலே வர்க்க அடிப்படையிலான மக்கள் ஜனநாயக அணியை கட்டுவது எப்படி, அதை நோக்கி செல்வது எப்படி என்பதற்கான ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். விவாதம் அங்குதான் செல்ல வேண்டும். அதுக்கு இடையில் அதுக்கு இடையில் எது இருக்க கருது, ஏன்னா புதிய நிலைமை உருவாகிவிட்டது. இப்பொழுது வர்க்க முன்னணி, வர்க்க சேர்மானத்தின் அடிப்படையில் இருந்து இருந்தால்தான் நம்முடைய அரசியல் வெற்றி பெறு வெற்றி பாதைன்னு சொல்லும். எனவே அதை பற்றி யோசிக்க வேண்டும். நிறைவாக சொல்வது, இந்த மகாநாடு தமிழக அரசியலிலே இளைஞர்களை ஈர்ப்பதற்கான புதிய முறைகளை, ஒரு புதிய மேடை, ஒரு பிளாட்ஃபார்ம். கட்சி போன மாநாட்டை நிறைவேற்றியிருக்காங்க. இளைஞர்களை இருப்பதற்கான புதிய இப்போ இரு நம்முடைய இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லா எல்லாத்தையும் விட மார்க்சிச லெனினிச கோட்பாட்டினை அடிப்படையில் கிளர்ச்சி பிரசாரம் செய்யக்கூடிய ஒரு புதிய இளைஞர் படையை நாம் தயாரிக்க வேண்டும். அதற்கான திட்டத்தை இந்த மாணவர் முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் என் போன்ற கட்சி உறுப்பினர்களின் வேண்டுகோள் என்பதை பணிவோடு சொல்லி, அதற்காக இந்த மாணவர் விவாதிக்க வேண்டும் என்று கூறி ஒரு புதிய கட்சியாக அது உருவாகட்டும், அது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். விவாதியுங்கள், முடிவெடுங்கள். அதை வெற்றி செய்வதற்கு எங்களை போன்றவர்கள் பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.